வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவிலே இந்தியாவின் மீது ஆக்கிரமிப்பு செய்த ஆக்கிரமிப்பாளர்களை, அக்கிரமக்காரர்களை பற்றி கொஞ்சம் பார்க்க இருக்கின்றோம். இந்தியாவின் மீது நடந்த முதல் படையெடுப்பு எது என்று சொன்னால் நாமெல்லாம் அறிந்திருக்கின்றோம், அலெக்சாண்டர் the great, இந்த மகா அலெக்சாண்டர். இந்த அலெக்சாண்டர் தான் நாடு பிடிக்கின்ற எண்ணத்தோடு உலகம் முழுக்க தன்வயப்படுத்தி கொண்டே வந்தவன். இந்தியாவிற்குள்ளும் பாரசீக மொழியாக கிமு 327 இந்தியாவின் வடக்கெல்லையில் நுழைகின்றான். இவனுடைய பராக்கிரமங்களை, வீரதீரங்களை, படைபலத்தை கேள்விப்பட்ட மன்னர்களெல்லாம் பல பேர் அவனிடம் சரணடைந்து விட்டார்கள். ஆனால் போரஸ் என்ற புருஷோத்தமன் அவனை எதிர்த்து நிற்கின்றான். எதிர்த்து நின்ற அந்த புருஷோத்தமனை பாராட்டி அவனை தனக்கு நிகரான ஒரு மன்னனாகவே வைத்து போற்றினான் மகா அலெக்சாண்டர். இந்த அலெக்சாண்டர் தான் இந்தியாவின் மீது முதன் முதலாக படையெடுத்தவன் என்பதை நாம் அறிகின்றோம். ஆனால் அவன் ஒரு கட்டத்திற்கு மேல் இந்தியாவிற்குள் நுழைய முடியவில்லை. காரணம், அவனுடைய படை வீரர்கள் கிட்டத்தட்ட அவர்களுடைய சொந்த நாட்டிலே, தாய்நாட்டிலே இருந்து புறப்பட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது, நாங்களெல்லாம் நாடு திரும்ப வேண்டும் என்று அவர்கள் பேச்சினை தொடங்கினார்கள். மனத்தாலும் உடல் நலத்தாலும் அவர்கள் கொஞ்சம் குன்றி போயிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. எல்லோருக்கும் நாடு திரும்ப வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையிலே அது ஒரு குரலாக, ஒரு புரட்சி குரலாக அலெக்சாண்டர் படையிலே எழ ஆரம்பித்தது. இதை கேட்டதும் அதற்கு மேல் அலெக்சாண்டரால் தன்னுடைய படையெடுப்பை தொடர முடியாமல் தானும் நாடு திரும்பலாம் என்று முடிவோடு நாடு திரும்பும்போதுதான் தன்னுடைய 33வது வயதிலே அலெக்சாண்டர் மரணமடைந்தான். இது முதல் படையெடுப்பு. அடுத்ததாக இந்தியாவின் மீது படையெடுத்தவர்கள் யார் என்று சொன்னால் மொகலாயர்கள்தான். துருக்கியிலிருந்தும் இன்னும் சில பகுதிகளிலிருந்தும் வந்த இந்த மொகலாயர்கள் அலெக்சாண்டர் நாடு பிடிக்கும் எண்ணத்தோடு இங்கே நுழைந்தான். ஆனால் இங்கு இருக்கின்ற செல்வ வளத்தை, வைரங்களை, தங்கங்களை, முத்துக்களை, மணி மாணிக்கங்களை எல்லாம் அறிந்து இவற்றை கொள்ளையடிப்பதற்காகவும் இவற்றை கொண்டு போவதற்காகவும் வந்தவர்கள்தான் மொகலாயர்கள். கொள்ளையடிப்பதற்காக இங்கே நுழைந்தார்கள். உலகத்தின் இங்கே மன்னர்களிடையே பல பிரிவினைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மன்னர்களிடையே நடைபெற்ற அந்த பிரிவினையை, அவர்களிடையே இருந்த அந்த ஒற்றுமையின்மையை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட மொகலாயர்கள் இந்தியா முழுக்கவே பரவினார்கள் என்பதுதான் உண்மை. இங்கே தமிழகம் வரை பரவியிருந்தார்கள். கர்நாடகா முழுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தின் மதுரை வரை இவர்களுடைய ஆட்சி என்பது இருந்தது என்று சொல்லுகின்றார்கள். வந்தவர்கள் இதில் ரொம்ப முக்கியமாக, மிக முக்கியமான ஒருவன் தான் நாம் வரலாற்றில் அறிகின்ற முகமது கஜினி. இவனுடைய நோக்கமே முழுக்க முழுக்க இங்கே இருக்க கிட்டத்தட்ட 17 முறை இந்தியாவின் மீது படையெடுத்தான் என்று வரலாறு பேசுகின்றது. 17 முறையும் இவன் இங்கிருந்து வரும்பொழுதெல்லாம் கொள்ளையடிப்பதை தான் நோக்கமாக கொண்டிருந்தான். வருவான், ஒரு பெரிய இடத்தை கொள்ளையடிப்பான், பெரிய ஒரு பொக்கிஷத்தோடு நாட்டுக்கு செல்வான். திரும்பவும் வருவான், கொள்ளையடிப்பான், நாட்டுக்கு செல்வான். இதுதான் அவனுடைய அந்த வேலையாகவே இருந்தது. கொள்ளை அடிப்பதுதான் அந்த கஜினுடைய வேலை. அவனை எதிர்கொண்டு வீரமாக நின்றவன் ஜெயவர்மன் என்கின்றது. இது ஒரு தனி வரலாறாகவே நாம் பேசலாம். அந்த அளவிற்கு அந்த ஜெயவர்மன் கஜினி முகமதுடைய போர்க்களம் என்பது அமைந்திருக்கின்றது. அவுரங்கசீப், பின்பு வந்த அக்பர், இவர்கள் எல்லாமே இந்த வழியில் வந்தவர்கள்தான். இவர்கள் அதன் பின்பு தங்களுடைய தாய்நாட்டிற்கு போவதற்கு மனம் இல்லாமல் இங்கேயே தங்கிவிட்டார்கள். இங்கே ஒரு ஆட்சி அதிகாரத்தை செய்வதற்கு ஆரம்பித்தார்கள் என்று நாம் சொல்லலாம். 16ஆம் நூற்றாண்டிலேதான் ஐரோப்பியர்களுடைய வருகை என்பது அமைகின்றது. அணி அணியாக இங்கே வந்தார்கள். இவர்கள் எதற்காக இங்கே வந்தார்கள்? இவர்கள் நோக்கம் என்னவென்று சொன்னால் வாணிபம் செய்வதற்காக பெரிய பெரிய படைகளோடு இங்கே வந்தார்கள். பிரெஞ்சுக்காரர்கள், போர்த்துகீசியர்கள், டேனிஷ், டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷார் என்று இவர்களெல்லாம் வர ஆரம்பித்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியை பிடித்து கொண்டார்கள். பிரெஞ்சுக்காரர்கள் கோவாவை மையமாக கொண்டு தங்களுடைய வாணிபத்தை ஆரம்பித்தார்கள். பிரிட்டிஷார் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை வாங்கி அங்கே ஆட்டுத்தோலுக்காகத்தான் வந்தார்கள். பிரிட்டிஷாருடைய நோக்கமே ஆட்டுத்தோல் வியாபாரம் தான் முதல் நோக்கமாக இருந்தது. அதனால்தான் ஒருவன் அழகாக எழுதினான், ஆட்டுத்தோலுக்கு இடம் கொடுத்ததால் வந்ததடா மோசம் என்று எழுதினான். ஆட்டுத்தோல் வியாபாரிகளாகத்தான் வந்து இறங்கினார்கள் பிரிட்டிஷார். இன்னொரு பக்கம் டேனிஷ், இவர்கள் ஆற்காடு பகுதியை மையமாக கொண்டு இவர்கள் செயல்பட ஆரம்பித்தார்கள். இப்படி ஒவ்வொருவரும் டச்சுக்காரர்கள் கேரளா அந்த பகுதியை மையமாக கொண்டு டச்சுக்காரர்கள், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியை கொண்டு செயல்பட்டு கொண்டிருந்தாலும் மிக முக்கியமான கம்பெனிகளாக விளங்கியது பிரெஞ்சு கம்பெனியும் பிரிட்டனின் கிழக்கிந்திய கம்பெனி என்கின்ற இந்த கம்பெனியாரிடம்தான் மிகப்பெரிய ஒரு வாணிபம் செய்வதிலே மிகப்பெரிய ஒரு போட்டியாகவே இருந்தது. அந்த காலகட்டத்தில் அங்கே உலக நாடுகளிலே பிரெஞ்சுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே பயங்கர போர் நடந்து கொண்டிருந்தது. அதே போர் இங்கே வாணிபம் செய்ய வந்த பிரெஞ்சுக்கார வாணிபர்களுக்கும் பிரிட்டன் வாணிபர்களுக்கும் இடையே பயங்கரமாக நடந்தது. இவர்கள் ஒவ்வொருவரும் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த நவாப்புகள், இந்த நவாப்புகளை தங்களுடைய வசப்படுத்துவதில் குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். இந்த நவாப்புகளிடையே காணப்பட்ட சொத்து சண்டை, எல்லை சண்டை, சகோதர சண்டை இவற்றை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ஆரம்பித்தார்கள். இவற்றில் முக்கியமான ஒரு சண்டை தான் சந்தா சாஹிப் என்கின்ற ஒரு நவாப். இந்த நவாப்புக்கும் அவருடைய சகோதரன் அன்வர் உத்தீன் என்பவருக்கும் அதிகார சண்டை நடந்து கொண்டிருக்கின்றது, அதிகார போர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சந்தா சாஹிப்புக்கு ஆதரவாக பிரெஞ்சுக்காரர்கள் தங்களை முன்னெடுக்கின்றார்கள். இந்த அன்வர் உத்தீனுக்கு ஆதரவாக பிரிட்டிஷ்காரர்கள் தங்களுடைய முன்னெடுப்புகளையும் உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில் அன்வர் உத்தீன் போர்க்களத்திலே கொல்லப்படுகின்றான். அன்வர் உத்தீனுடைய மகன் முகமது அலி மீண்டும் பிரிட்டிஷாரின் உதவியோடு சந்தா சாஹிப்பை வீழ்த்தி அந்த அதிகாரத்திலே வாரிசு போரிலே வெற்றி பெற்று நிற்கின்றான். பிரெஞ்சுக்காரர்கள் பின்வாங்கிவிட்டார்கள். இந்த காலகட்டத்தில்தான் முகமது அலி இப்பொழுது பிரிட்டிஷாருக்கு கடமைப்பட்டவனாக ஆகின்றான். ஏனென்று சொன்னால் அவனுக்கு ஆட்சி அதிகாரத்தை வாரிசு போரில் அவனை ஜெயிக்க வைத்தது பிரிட்டிஷார், அவர்களுடைய படைபலம், அவர்களுடைய பண உதவி. இதற்காக இவர்கள் மிகப்பெரிய ஒரு ஈட்டுத் தொகையை முகமது அலியிடம் கேட்கின்றார்கள். அதை அவனால் கொடுக்க முடியவில்லை என்ற பொழுது சில பகுதிகளில் வரி வசூலித்துக் கொள்ள அனுமதி அளிக்கின்றான். அந்த நவாப்புக்கு உட்பட்ட சில பகுதிகளில் வரி வசூலிக்க அனுமதியை கொடுக்கின்றான். ஒரு கட்டத்தில் அவனால் மக்களிடமிருந்து வரி வசூலித்தும் இவர்களுக்கான தொகையை கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் வட்டி, வட்டிக்கு மேல் வட்டி, அதற்கு மேல் குட்டி என்று ஏற்றிக்கொண்டே இருந்தார்கள் பிரிட்டிஷார். இவனால் அதை செலுத்த முடியவில்லை ஈட்டுத்தொகையை. ஈட்டுத்தொகை எதற்கெல்லாம் கேட்டார்கள் என்று சொன்னால், பிரிட்டிஷார் இவனுக்கு வழங்கிய ஆயுதங்களுக்கு, சேதமுற்ற ஆயுதங்களுக்கு, இறந்து போன பிரிட்டிஷ் சோல்ஜர்களுடைய குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி ஈட்டுத்தொகையை கேட்டார்கள். அந்த ஈட்டுத்தொகையை கொடுக்க முடியாததால் ஒரு கட்டத்தில் முகமது அலி அவனுடைய ராஜ்யத்தையே பிரிட்டிஷாருக்கு எழுதி கொடுக்கின்றான். அன்றிலிருந்துதான் நவாப்புகளினுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டு இந்த தமிழகத்திலே ஆங்கிலேயர் பிரிட்டிஷருடைய ஆதிக்கம் ஆரம்பமாகின்றது. முகமது அலி என்கின்ற அந்த நவாப் அவன்தான் பிரிட்டிஷாருக்கு தான் ஈட்டுத்தொகை கொடுக்க முடியாத காரணத்தினால் அதற்கு ஈடாக அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட அத்தனை பாளையங்களையும் அவர்களுக்கு பத்திரம் எழுதி கொடுத்து விடுகின்றான். அந்த அதிகாரங்களை எல்லாம் பிரிட்டிஷாரிடம் கொடுத்து விடுகின்றான். அவர்களுடைய நோக்கம் எதுவோ அது இப்பொழுது நிறைவேறுகின்றது. அவர்களுடைய ஆதிக்கம் தமிழகத்தின் மீது பரவத் தொடங்குகின்றது. பாளையங்களிலே சென்று வரி வசூலிக்க ஆரம்பிக்கின்றார்கள். அதன் பிறகுதான் இந்த தமிழகத்தின் ஒரு பாளையத்திலிருந்து முதல் சுதந்திர குரல் அவர்களை எதிர்த்து ஓங்கி ஒலித்தது. அவர்களை பற்றி அடுத்த பதிவிலே பார்ப்போம்.